வணக்கம். ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் வருகைக்காக அதியுச்ச பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மத்தளையிலிருந்து உமா ஓயா வரையிலும் கட்டுநாயக்காவிலிருந்து கொழும்பு வரையான நூற்றி எழுபத்தி இரண்டு கிலோமீட்டர் தரை வழியான பயணத்திற்கு இராணுவத்தினர் மற்றும் போலீசாருடன் பலத்த பாதுகாப்பை நிலைநிறுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நேற்று பாகிஸ்தானுக்கு விஜயம் செய்த ஈரான் ஜனாதிபதி நாளை காலை மத்தள விமான நிலையம் ஊடாக நாட்டை வந்தடைய உள்ளார். அங்கிருந்து தரை மார்க்கமாக நூற்றி நாற்பத்தி ஒரு கிலோமீட்டர் தூரம் சென்று உமாஓயா திட்டத்தை ஆரம்பித்து வைக்க உள்ளார். அங்கிருந்து மீண்டும் மத்தளைக்கு வந்து விசேட விமானம் மூலம் மத்தளையிலிருந்து கட்டுநாயக்காவுக்கு செல்ல உள்ளார். கட்டுநாயக்கா விமான நிலையத்திலிருந்து முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவில் கொழும்பு சென்றடைந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அதன் பின்னர் தரை வழியாக கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு திரும்பும் ஈரான் ஜனாதிபதி நாளைய தினமே நாட்டை விட்டு வெளியேற உள்ளார். ஈரானிய ஜனாதிபதி மற்றும் முப்படையினரின் பாதுகாப்பை ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவினர் வழங்குவார்கள் என சிரேஷ்ட பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க கடற்படை, அமெரிக்க மைரைன் கோப்ஸ் மற்றும் ஸ்ரீலங்கா கடற்படை ஆகியவை இணைந்து இருதரப்பு கடல்சார் கூட்டு பயிற்சியில் ஈடுபட உள்ளன. இதில் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கை அடங்கும் என்று அமெரிக்க தூதரகம் தெரிவித்துள்ளது. ஈரான் அதிபர் இலங்கைக்கு வரும் நிலையிலேயே இந்த பயிற்சி மேற்கொள்ளப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுக்கு இருபத்தி ஆறு பில்லியன் டாலர் நிதியுதவிக்கு அமெரிக்க நாடாளுமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த உதவிக்கு அமெரிக்கா ஒப்புதல் அளித்ததற்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நன்றி தெரிவித்துள்ளார். இந்த நிதியில் இஸ்ரேலின் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பிற்காக ஏழு பில்லியன் டாலர்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் காசா பகுதிக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்கு எட்டு பில்லியன் டாலர்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலை பலப்படுத்துவது அமெரிக்காவை பாதுகாப்பதற்காகும் என்றும் அமெரிக்காவை போல் இஸ்ரேலுக்கு நெருங்கிய நண்பன் இல்லை என்றும் இஸ்ரேல் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இஸ்ரேலுக்கு நிகரான நண்பன் அமெரிக்காவுக்கு இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சமீப காலமாக உலக நாடுகளிடையேயான போர் அதிகரிப்பால் அந்நாடுகள் இராணுவத்துக்கு செலவிடும் தொகை உச்சத்தை எட்டியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக ரஷ்யா, உக்ரைன், இஸ்ரேல், காசா போன்ற போர் மோதல்களினால் இந்த செலவு மேலும் அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதன்படி உலகம் முழுவதும் இராணுவத்திற்கான செலவு சுமார் இரண்டு தசம் நான்கு டிரில்லியன் டாலர்களாக அதிகரித்திருப்பதாக கூறப்பட்டுள்ளது.
உக்ரைன் ஐம்பத்தி நான்கு சதவீதமும் ரஷ்யா, இஸ்ரேல் நாடுகள் இருபத்தி நான்கு சதவீதமும் இராணுவ நிதி ஒதுக்கீட்டை அதிகரித்துள்ளன. இதேவேளை சீனாவால் அச்சுறுத்தலை சந்திக்கும் ஜப்பான் மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகள் இராணுவ செலவை பதினோரு சதவீதம் அதிகரித்திருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. சிரியாவில் உள்ள அமெரிக்க படைத்தளம் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் தோல்வியில் முடிவடைந்துள்ளதாக அமெரிக்க பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சிரியாவின் ருமானினில் உள்ள அமெரிக்க தலைமையிலான கூட்டணி படைகள் வசிக்கும் தளத்தின் மீது ஈராக்கிலிருந்து ரொக்கெட் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலை நடத்தியவர்களை தேடி வருவதாக ஈராக் அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். இந்த தாக்குதலுக்கு எந்த குழுவும் பொறுப்பேற்கவில்லை. இந்த மோதல்களுக்கு எல்லாம் என்னதான் தீர்வு என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி.